நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா? நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா? சீறி வரும் புயல்களையும் சிரித்தே அடக்கிடுவாய். சீறி வரும் புயல்களையும் நீ சிரித்தே அடக்கிடுவாய். மயிலேறும் மன்னவா என் மனம் ஏற இங்கு வா. செயல் வீரன் அல்லவா உன் சிறப்பெல்லாம் சொல்லவா.
ஓம் சரவணபவ போற்றிவோம். எல்லா புகழும் முருகனுக்கே. இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதத்தோட முதல் நாளுங்க. ஆறு நாள் விரதத்தோட முதல் நாள் விரதத்தை இன்னைக்கு ஆரம்பம் பண்ணியாச்சு. இன்னைக்கு நம் என்னோட விரதம் என்ன விரதம் பார்த்தீங்கன்னா, ஏழு நாள் ஏழு மிளகு விரதம் எடுத்துக்க போகிறேன்.